திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் பாடிய திருப்பாதிரிப்புலியூர் பதிகம். எம்பெருமான் திருநாவுக்கரசரை கல்லிற் பூட்டி கடலிலிட்ட போது சொற்றுணை வேதியன் பதிகம் பாடி கல்லே தெப்பமாக வருணன் தன் கைகளால் தாங்கி திருப்பாதிரிப்புலியூரின் பக்கத்தே அவரை கொண்டு வந்து கரை சேர்த்தான். கரையேறிய திருநாவுக்கரசர் ஈன்றாளுமாய் எனத் தொடங்கும் பதிகம் பாடி திருப்பாதிரிப்புலியூர் அரனை பணிந்தார். அப்பதிகத்தில் தோன்றா துணையாய் இருந்தனன் தன் அடியோங்களுக்கே என்று குறிப்பிடுவதால் இப்பெருமான் தோன்றா துணைநாதர் என்னும் பெயரும் பெற்றார். அந்த திருப்பதிகம் பண் திருவிருத்தம், நான்காம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். ஈன்றாளுமாய் எனக்கு எந்தையுமாய் உடன் தோன்றினராய் மூன்றா உலகம் படைத்து உகந்தான் மனத்துள் ஈருக ஏன்றான் இமையவர் கண்பன் திருப்பாதிரி புலியூர் தோன்றா துணையாய் இருந்தனன் தன்னடியோங்களுக்கே பற்றாய் நினைந்திட போது நெஞ்சே இந்த பாரை முற்றும் சூற்றாய் அலைக்கடல் மூடினும் கண்டேன் புகழ் நமக்கு உற்றான் உமையவர் கண்பன் திருப்பாதிரிப்புலியூர் முற்றா முலைமதி கண்ணியினாழ்ந்தன மொய்கழலே விடையான் விரும்பியென் உள்ளத்தே இருந்தான் இனி நமக்கிங்கு அடையா அவலம் அருவினை சாரா நமனையஞ்சோம் புடையார் கமலத்து அயன் போல்பவர் பாதிரி புலியூர் உடையான் அடியார் அடியடியோங்கட்கு அரியதுண்டே. மாயமெல்லாம் முட்ட விட்டிருள் நீங்க மலைமகள்கே நேயம் நிலாவ இருந்தான் அவன் தன் திருவடிக்கே தேயமெல்லாம் நின்று இறைஞ்சும் திருப்பாதிரி புலியூர் மேய நல்லான் மலர் பாதமென் சிந்தையுள் நின்றனவே. வைத்த பொருள் நமக்காம் என்று சொல்லி மனத்தடைத்து சீத்தம் முறுக்கி சிவாய நம என்று இருக்கினல்லால் மொய்த்த கதிர்மதி போல்வாரவர் பாதிரி புலியூர் அத்தன் அருள் பெறலாமோ அறிவிலா பேதை நெஞ்சே. கருவாய் கிடந்துன் கழலே நினையும் கருத்துடையேன் உருவாய் தெரிந்துந்தன் நாமம் பயின்றேன் உனதருளால் திருவாய் பொலிய சிவாய நம என்று நீரணிந்தேன் தருவாய் சிவகதி நீ பாதிரி புலியூரரணே. எண்ணாதமரர் இறக்க பறவையுள் நஞ்சமுண்டாய் தின்னாரசுரர் திரிபுரம் தீயழச் செற்றவனே. பண்ணார்ந்தமைந்த பொருள்கள் பயில் பாதிரி புலியூர் கண்ணார் நுதலாய் கழல் நம் கருத்தில் உடையனவே. புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தே வழுவாதிருக்க வரம் தர வேண்டும் இவ்வையகத்தே. தொழுவார்க்கிறங்கி இருந்தருள் செய் பாதிரி புலியூர் செழுநீர் புனல் கங்கை செஞ்சடை மேல் வைத்த தீவண்ணனே. மண் பாதலம் புக்கு மால் கடல் மூடி மற்றேழுலகும் விண்பால் திசை கெட்டு இரு சுடர் வீழினும் அஞ்சல் நெஞ்சே. திண்பால் நமக்கொன்று கண்டோம் தேறு பாதிரி புலியூர் கண் பாவு நெற்றி கடவுள் சுடரான் கழலிணையே. திருந்தா அமணர்தம் தீ நெறிப்பட்டு திகைத்து முத்தி தருந்தாளிணைக்கே சரணம் புகுந்தேன் வர எடுத்த பொருந்தாகரக்கண் உடல் நெறித்தாய் பாதிரி புலியூர் இருந்தாய் அடியேன் இனி பிறவாமல் வந்தேன்று கொள்ளே. இருந்தாய் அடியேன் இனி பிறவாமல் வந்தேன்று கொள்ளே. திருச்சிற்றம்பலம். இறைவி தோகை அம்பிகை உடனுறை இறைவர் தோன்றா துணை ஈஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.